ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். அண்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டாலர் செயின்ஸ். இந்த டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து 30 இன்ச்சஸில் வந்து ஒரு டாலர் செயின்ஸ் கொடுத்துருப்போம். நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருப்போம். நல்ல பிக் சைஸில், அதாவது பிக்னா இந்த அளவுக்கு சைஸ் வந்து இருக்கிற மாதிரி கொடுத்துருப்போம். இதில் வந்து நிறைய பேர் வந்து ஷார்ட்டு அண்ட் மீடியம் சைஸ் எல்லாமே கேட்டிருந்தீங்க. இது வந்து மீடியம் சைஸ் உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வரக்கூடிய டாலர் செயின்ஸ். இதுலேயுமே சங்கு பேட்டர்ன்ஸோடு வருது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் சைட் ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். அண்ட் செயின் வந்து உங்களுக்கு பாக்ஸ் செயினில் வரும். ஸோ செயினோட ஃப்ளெக்சிபிலிட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது. பியூட்டிஃபுல்லான செயின் இது. இந்த செயினோட ரேட் வந்து உங்களுக்கு 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஆல்ரெடி போட்டிருப்போம். இந்த டாலரோட உங்களுக்கு 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. டாலர் மட்டும் செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். டாலர் வித் செயினோட 550 rupees plus shipping charge. இது வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு 10 பிடி செயின் வேணும், ஏதாவது இந்த டாலரில் 10 பிடி செயின் வேணும்னா அதுக்கேற்ற ப்ரைஸஸ் வரும். ஸோ உங்களுக்கு வந்து லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் வந்து சேஞ்ச் ஆகும். 550 rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸில் வந்துடும். 550 rupees plus shipping. Super quality, finishing வந்து வேறு லெவலில் இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 550 rupees plus shipping. And அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அண்ட் அடுத்து வந்து give away gift model dollar chain. இந்த டாலர் செயினில் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது டாலர்ஸ் வந்து உங்களுக்கு ஃபோமிங்லேயும் செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோலையும் வரும். ஸோ இந்த செயின், இந்த டாலர் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ரியல் கோல்டு கட்டில் வர மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபோமிங் டாலர்ஸ் சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி இருக்குது. அண்ட் செயின் வந்து உங்களுக்கு பட்டை செயின் வருது. செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸில் வருது. ஷார்ட் செயின் தான் இது. பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபோமிங் டாலரில் உங்களுக்கு வெறும் 450 rupees plus shipping. அப்படியே ரியல் கோல்டு இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் வந்து உங்களுக்கு டாலர் தனியாக வேணும்னா உங்களுக்கு 250 ரூபா வரும். ஸோ இது வந்து நம்ம கோல்டு கூட கூட போட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 450 rupees plus shipping. So இது நிறைய டாலர்ஸ் இருக்குது. இது கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு பல்க் வேணுன்னா கூட பல்க் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும்.
அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃபோமிங் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு. இதில் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ அப்படி தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். திலகம் ஷேப்பில் வருது உங்களுக்கு. சாரி, இல்லை ஸ்டோன் இல்லை, ஸ்டோன் வச்சு கொடுத்துருவாங்க. என்னென்ன கலர்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாவெண்டர் கலரில் வருது. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்காங்க, லோட்டஸ் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வந்துடும். அதுவும் 32 இன்ச்சஸில் வருது. டாலரோட சேர்த்து உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வருது. நிறைய கலர்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்கும் இது. இது வந்து நம்ம செயின் மட்டுமே 950 ருபீஸ்க்கு கொடுத்தோம் இல்லைங்களா? இதோட உங்களுக்கு டாலரோட சேர்த்து வருது. பெஸ்ட் ப்ரைஸில் வரப்போகுது. செயின் மட்டும் உங்களுக்கு 850 ரூபாய்க்கு கொடுத்துருப்போம். ஸோ செயின் வித் டாலரோட பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துடலாம். என்னென்ன கலர் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் எமரால்டு செம்மையாக இருக்குது. அப்படியே தங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் வந்து இது பிளாக். அண்ட் அடுத்து வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு மாதிரி கருநீல கலர். அடுத்து வந்து ரூபி வித் ஒயிட் கலர். செம்மையாக இருக்குங்க செயின். அண்ட் வந்து ஃபுல் ரூபி. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது 10 பிடி செயினில். ஸோ செயினும் வேணும், ப்ளஸ் டாலரும் வேணும், அண்ட் உருவம் இல்லாமல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வரப்போது சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 10 பிடி செயினில் உங்களுக்கு வெறும் 999 ரூபா மட்டும்தான். ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா. செயின் மட்டுமே 950 ரூபாய்க்கு நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். டாலர் வித் செயினோட உங்களுக்கு 999 ருபீஸ் மட்டும்தான். ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக. ஸோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோமிங் டாலரில் உங்களுக்கு ஸ்டோன் வேறு வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. 999 rupees plus shipping charge. So இப்போ பார்க்க போகிற டாலர்ஸ் எல்லாமே கொஞ்சம் உருவம் இல்லாமல் வர டாலர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலர்ஸ் எது வேணுமோ கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டாலர் மட்டும் செப்பரேட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 380 ரூபா வரும். டாலர் மட்டும் செப்பரேட்டாக 380 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஆல்ரெடி செயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா டாலர் வந்து நீங்கள் செப்பரேட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்னில் வேணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு திலகம் பேட்டர்ன், அதில் வந்து ஒரு கட் ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுலேயே ஸ்டோனுமே வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பியூட்டிஃபுல் டாலர் செயின். சூப்பராக இருக்குது இது கூட. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பட்டை செயினில் வருது. இதுலேயுமே ஃப்ளார் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் வந்துருக்கு இதில். ஸோ அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. செயின் ரொம்ப திக்காகவும் லென்த்தாகவும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து லைக் 24 இன்ச்சஸில் வருது. என்னென்ன கலர்ஸ் வருது நம்ம பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பிளாக் கலரில் வருது ஒரு ஃப்ளார் பேட்டர்ன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர் வருது. செம்மையாக இருக்குது. ஸோ இந்த கட் ஒர்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு தங்கத்தில் வர மாதிரியே கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து நல்லா ஒரு டார்க் ப்ளூ கலரில் வருது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது வித் செயினோட. அண்ட் இது வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் கலர் சூப்பராக இருக்குது. அண்ட் அடுத்து வந்து ஃபுல் ரூபி கலர்.
அண்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் எமரால்டு. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் 3, 7, 6 கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபோமிங் டாலர் செயின்ஸ் இது ஃபுல்லாக. இது லைக் அவங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டில் வர மாதிரியே வரும். ரேட் வந்து உங்களுக்கு 999 rupees plus shipping, 999 ரூபா, சாரி 1050 ப்ளஸ் ஷிப்பிங், 1050 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த செயின் காஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃபர் கம்பேரிட்டிவ்லி உங்களுக்கு லோட்டஸை விட இது கொஞ்சம் செயின் வந்து டிஃபர் ஆகும். இந்த டாலர் செயின் அது கூட நீங்கள் மேக் பண்ணிக்கலாமானா மேக் பண்ணிக்கலாம். ப்ரைஸஸ் வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். 1050 rupees plus shipping charge. வேணுங்கிற கலரை வந்து நீங்கள் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதை மார்க் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1050 rupees plus shipping, 1050 courier charge மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு ஒர்க் ஃபினிஷிங் கூட நீங்கள் பார்க்கலாம். தங்கத்தில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். வேர் பண்ணால் கூட டிஃப்ரென்ஸே உங்களுக்கு தெரியாது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான ஒரு செயின் தான். இதில் வந்து காயினில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் காயின் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாததும் இருக்குது அண்ட் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வரதும் இருக்குது. ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு ஃபோமிங் செயினில் வரும். டாலர் வந்து உங்களுக்கு மைக்ரோவில் வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டு பேட்டர்னுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து காயின் நாங்கள் லக்ஷ்மி அம்மன் உருவம் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றவங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே அவைலபிலிட்டி இருக்குது. நீங்கள் அப்படி ஆர்டர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கீழே கம்பல்சரி மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மிக்ஸ்டாக தான் இருக்கும். லக்ஷ்மி காயின் அண்ட் இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் உருவம் இல்லாத காயின் ரெண்டுமே மிக்ஸ்டாக தான் இருக்கும். ஸோ எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். ஜி வரும், இந்த சைடு வந்து ஹெட் வரும். இதில் லக்ஷ்மி அம்மன் வரும், ஜி வரும். ஸோ எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நார்மல் இதுக்கே வந்து உங்களுக்கு லைக் நார்மல் செயினே 699 ருபீஸ் வித் பெண்டன்ட்டோட உங்களுக்கு 699 ருபீஸ்க்கு வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். வெறும் 699 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.